காலத்திற்கும் கம்பீரமாய் நின்று தென் மாவட்ட மக்களின் நீர் ஆதாரமாக திகழும் முல்லைப் பெரியாறு அணையை கட்டிய கர்னல் ஜான் பென்னிகுயிக்கின் நூற்றி எண்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா கூடலூர் அருகே உள்ள லோயர்கேம்ப் பகுதியில் அமைந்துள்ள அன்னாரது மணிமண்டபத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட நிர்வாகம், செய்தி மற்றும் சுற்றுலாத்துறை ஆகியவை இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியில் நெல்மணிகளால் வரையப்பட்ட பென்னிகுயிக்கின் திருவுருவப்படம் வெளியிடப்பட்டது. தேவராட்டம், கரகாட்டம், புலியாட்டம், சிலம்பாட்டம் என நமது பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை மண்மணம் மாறாமல் நம் கண்களுக்கு விருந்து படைக்கும் வண்ணம் பள்ளி மாணவ மாணவியர்கள் அரங்கேற்றி அசத்தினர். தொடர்ந்து தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக தென்னங்கீற்றுகளால் அலங்கரிக்கப்பட்ட பென்னிகுயிக் மணிமண்டப வளாகத்தில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், விவசாயிகள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் என ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டு நீர் இருக்கும் வரை நிலைத்து நிற்கும் அன்னாரது புகழுக்கு வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்கி சென்றனர்.
மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும்னு சொல்லிட்டு இந்த டேமை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. கட்ட ஆரம்பிச்சிருக்கும் போதே இடையில அவருக்கு பகுதி வேலை நடந்துட்டு இருக்கும் போதே பணம் இல்லாமல் போயிடுச்சு. அவர் போய் அங்கே போய் அவரோட சொத்தெல்லாம் விற்றுட்டு கொண்டு வந்து இந்த தமிழ் மக்களுக்காக, தமிழர்களுக்காக இந்த டேமை கட்டி கொடுத்துருக்காரு. தேனி மாவட்டத்தில் பாசனத்தில் நம்பி விவசாயிகள் வந்து நிறையா இருக்காங்க. இந்த ப இந்த அவர் டேம் கட்டி கொடுத்தது இந்த தேனி மாவட்டத்தில் இருக்க மக்களுக்கு எல்லாருக்குமேவும் இந்த விவசாயத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இன்றைக்கி மண்பானையில் நாங்கள் பொங்கல் வச்சு இதை சிறப்பித்து கொடுத்தோம். இவருக்கு வந்து நூற்றி எண்பத்தி நாலாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடணுங்கிறதுக்காக நாங்களும் தமிழ் உணர்வோடு தமிழ் மக்கள்ங்கிறத நிரூபிக்கணும்னு வந்து பொங்கல் வச்சுருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். அவர் இல்லைன்னா நாங்கள் இல்லைங்கிற மாதிரி ஒரு நிலைமை. என்றென்றும் நாங்கள் அவருக்கு கடமைப்பட்டுக்கிறோம். கூடலூர் நிர்வாகமும் ரொம்ப நல்ல முறையில் இதை பண்ணியிருக்கிறாங்க. இனி வர தலைமுறைக்கு என்றென்றும் இது ஒரு நல்ல ஞாபகமாகவும் அவருக்கு ஒரு நன்றி நன்றி இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமையும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.